Hello hello,
News
எங்கேருந்து வரீங்க?
இந்தியாவிலேருந்து.
எந்த இடம்?
நாங்கள் மன்னத்துக்கு வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம்.
எப்படி உங்கள் பயணம் இருந்தது?
நாங்கள் ஒரு மூணு நாள்
வேறு எவ்வளோ நேரம் எடுத்தது பயணத்துக்கு?
பயணத்து நாலு அவர்.
எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு பயணம்?
இப்போ முதல் மூணு மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா.
அதாவது திருச்சியிலேருந்து வர்றேன். நான் ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன். நான் சீக்கன் ஹாலிடேஸ்னு வச்சுருக்கேன். இப்போ இந்த ட- இதுக்கு போட்ட பிறகு நான் ஃபேஸ்புக் அதெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட நானூறு பேர் என்னோட புக் பண்ணியிருக்காங்க. இனி இப்போ பார்க்குறதுக்காக நானும் ஒய்ஃபும் வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். அடுத்த வாரத்தில் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேர் வருவாங்க. வீக்லி வர ஐடியா பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஹாலிடே இதில் உங்கள் கப்பல் சேவை நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்.
வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். நாகப்பட்டினத்தில் ஏறி ட்ராவல் நாலு மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்க்க பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியா நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது. ஏன் யாழ்ப்பாணம் வந்தீங்க? ஏன் வந்தீங்க யாழ்ப்பாணம்? இல்லை, கப்பல்ல.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏ ஆ ஓகே தான்.
Moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Uh, Wales, U K. Ha.
About this journey?
Yeah, it was great. I had a, such a lovely journey, and yeah, I just feel super lucky to be.
Hello hello,
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர், பட் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து.
விடுங்க விடுங்க, சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் டைம் வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அனுபவம் வந்து புதுசாக இருக்குது, நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்படியே இதாக இருந்துச்சுங்க.
நீங்கள் எங்கே வாரீங்க?
நாங்கள் பழனி, தமிழ்நாடு.
நீங்கள் வந்த.
Yeah, so here is uh, data is very less. Our uh, before about two G.
ஜாடு ஜாடு இருக்குமா? எண்ட் ஆஃப் ரிப்போர்ட் அனுப்புமா?
ஆ?
எண்ட் ஆஃப் ரிப்போர்ட்டு வந்துட்டோம்ல, சேவிங் பிளான் அனுப்பணும்ல, இப்போ எண்ட் ஆஃப் ரிப்போர்ட் அனுப்பணும்ல.
எதுக்கு? ஆ. அது.
அது வேற தேனு கவனம் பேக் கவனம் கா தம்பி தூக்கு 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 தூக்கு. அப்படி மீ ஏ ஏ ஓகே, கிடக்கு போட கவனமா.